வணக்கம், நான் உங்கள் B K K Life Designs with B K K. இனி ஒரு அற்புதமான செய்தியோடு உங்களுடைய சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய செய்தி என்னென்னா, வெளி உலக மாற்றங்களை நம்ம காண்பிக்கணும் அப்படின்னா உள்ளுணர்வு நன்றாக தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு வலியும் ஒவ்வொரு விஷயம் நமக்கு நடக்கும்போது அது என்ன விஷயம்னா நம்மளோட ரியாக்ஷன். இப்போ ஒருத்தர் நம்மகிட்ட பேசிட்டாங்க தப்பா அப்படின்னா நாம் காமிக்கிற ரியாக்ஷன் அதுதான் முக்கியம். நாம் வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, நான் அமைதியாக அப்படியே பார்த்துட்டு அப்படியா சரி நான் தான் தப்பு கிளம்பு அப்படி சொல்லிடுவேன். அப்படி தான் எண்ணங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் அதை ரியாக்ட் பண்ணி என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெளி உலக உணர்வு இருக்குல்ல, அது வந்து மாற்றங்கள் எல்லாமே ஒரு கஷ்டமாக தெரியும். உள்ளுணர்வை சரியாக நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கண்டிப்பாக கோபம் வரும், வருத்தம் வரும். ஆனால் அதை வெளிப்படையாக காமிக்காதீங்க, மனதுக்குள் அடக்கி. இன்னொன்று ரொம்ப முக்கியமாக, இது ஒர்த்தா, இந்த ஆள் தேவையா நமக்கு, இது நம்ம நேரத்தை இவங்களை பற்றி யோசனை பண்ணது அவசியமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கணும். நினச்சாதான் உங்கள் every action should not have opposite and re equal reaction. அவங்களுக்கு சொன்ன மாதிரி நாமளும் எழுந்து எதிர்த்து சண்டை போட்டோம்னா வேஸ்ட் ஆஃப் டைம். அவங்களுடைய நட்பும் இந்த விஷயங்கள் யாராக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும், அவர்களுடைய ஆக்ஷன் நம்மளோட ரியாக்ஷனுக்கு ஒத்துப்பட்டதா தேவையா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் நிதானப்பட்டு, ஃபேமிலியாக இருந்தால் நிதானப்பட்டு ஒதுக்கி வைக்காமல், நீ செய்தது தவறு, நான் செய்தது சரி, இல்லை நான் செய்தது தப்பா, என்னை மன்னித்து விடு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். உடனே போய் பேச வேண்டாம். ஓகே, நீங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தை எப்படி சிந்திக்க வேணும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் பிரபஞ்சம் என்னை நடத்தி செல்கிறது. பிரபஞ்சம் என்னை கூட்டிச் செல்லும் பாதை மிக சிறந்த பாதை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். நான் மிகுந்த உழைப்பையும் நேர்மறையான எண்ணங்களையும் கொண்டு என் வாழ்க்கையை நடத்துகிறேன். பிறருக்கு நான் கெடுதல் செய்வதில்லை, பிறரை பார்த்து நான் பொறாமைப்படுவதில்லை. இதெல்லாம் மனசில் ஓட வேண்டிய தாட், புரிஞ்சுதா? எண்ணங்கள் இப்படியே இருக்கணும். நான் பிறருக்கு கெடுதல் செய்கிறதில்ல, நான் யாருக்கும் ஒன்றும் பார்த்து பொறாமைப்படுறதில்லை. என்னோட வழி தனி வழி. சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய அனுபவங்களும் அவங்களுடைய கஷ்டங்களும் அவங்களுடைய சந்தோஷங்களும் தனி வழி தான். உங்கள் சந்தோஷம், உங்கள் துக்கம், உங்கள் விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஏற்படாது. You are living in different circumstances. வேறு விதமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்வதால் உங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுமாறு வேலைகளையும் மனநிலையும் கொண்டு செல்கிறீர்கள். இந்த இடத்துல என்ன நீங்கள் நினச்சிக்கணும், தவறையும் வானம் கீழே விழுவதில்லை. என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவங்களோட வாட்ஸ்அப்பில் டிபியாக போட்டிருக்காங்க, தவறையும் வானம் கீழுவதில்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு நிலைநிறுத்தி, இதுதான் நான், இந்த மாதிரி தான் நான் இருப்பேன், இந்த மாதிரி தான் நல்லது செய்வேன், இந்த மாதிரி தான் நடந்துப்பேன், இந்த மாதிரி தான் பேசுவேன். நீங்கள் உங்களை ஒரு டிசிஷன் எடுத்து அதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். இந்த தவறுகளெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ஒரு நீட்டாக லைஃப் போயிட்டே இருக்கும். அதில் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லபடியாக ரெஸ்பாண்ட் பண்ணும். ஏன்னா வெளிமனதிலிருந்து உள்மனதுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போய் சப்கான்ஷியஸ் மைண்ட் போய் அந்த ஒளி வந்து பிரபஞ்சத்தை எதிரொலிக்கும் போது எல்லா விஷயங்களும் நீங்கள் நினைத்தது போல் உங்களைப் போலவே நல்லதாக இருக்கும். இப்படி நினைத்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அடியை நான் எடுத்து வைக்கும் போதும் வெற்றியையும் செல்வத்தையும் மன அமைதியும் நான் ஈர்க்கின்றேன். நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் கனவுகளை நோக்கி செல்கின்றது. அது நினைவாக மாறுகின்றது. நான் இந்த பிரபஞ்சத்துக்கு என்றும் நன்றி உடையவளாக இருக்கின்றேன். என் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு செயலும் எனக்கு பாடங்களாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அந்த பாடத்திலிருந்து வரும் நல்ல விஷயங்களை எடுத்து தவறான விஷயங்கள் நான் செய்திருந்தால் அதை நான் மன்னித்து என்னையே நான் மன்னித்து விடுகிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம் என்னென்னா, உங்களை நீங்கள் காதலிக்கணும், உங்களை நீங்கள் மன்னிக்கணும். கில்ட்டியாக ஃபீல் பண்ணி மனசு கஷ்டப்பட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், எப்போவுமே நீங்கள் உங்களை நல்லா கவனிச்சுக்கணும். உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நிம்மதி இவை எல்லாமே ரொம்ப முக்கியம். இன்னொரு அழகான செய்தியோடு உங்களை சந்தித்து மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.